வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் கரோரா. வைத்தீஸ்வரன் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழும் பெற்ற முருகர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத் வரிசைப்படி பாடல் எழுநூத்தி எண்பத்தி ஒன்று பாடக சிலம்போடு என துவங்கும் வைத்தீஸ்வரன் தத்து திருப்பூருக்கான இசைவடித்தை பழனியாண்டம் திருடும் வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புள்ளூர் அமர் பெருமான் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தான தத்தனன் தான தத்ததன தான தத்தனன் தான தத்ததன தான தத்தனன் தான தத்ததன தனதான தனதான பாடகச்சிலம் போடு செச்சை மணி கோயன கலந்தாடு பொன்சரண பாவை சித்திரம் போல்வர் பட்டுடையின் இடை நூலார் பார பொந்தனம் கோபுர சிகரம் ஆங்கென படர்ந்து ஏமலிப்பர் இதம் ஆகு நல் கரும்போடு சர்க்கரையின் மொழி மாதர் பார பொந்தனம் கோபுர சிகரம் ஆமென படர்ந்து ஏமலிப்பர் இதம் ஆகு நல் கரும்போடு சர்க்கரையின் மொழி மாதர் ஏடக குலம் சேரும் மைக்குழலோடு ஆடு அழிக்குலம் பாட நல் தெருவில் ஏகி புல்குலம் போல பற்பல சொல் இசைப்பாடி ஏறி இச்சகம் பேசி எத்தி இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏற விட்டிடுவர் செய்யலாமோ முருகா, ஏற விட்டிடுவர் செய்யலாமோ. சேடன் உக்க சண்டாள அரக்கர் குலம் மாள அட்ட குன்று ஏழு அலைக்கடல்கள் சேர வற்ற நின்றாட அயில்கரம் ஈரரு தோள்மேல் ஈரரு தோள்மேல் சேர் நிலத்தற் பொன் பூவை விட்டு இருடி ஓர்கள் கட்டியம் பாட எட்டரசர் சேஜ ஒத்த செந்தாமரை கிழவி புகழ்வேலா ஜேஜ ஒத்த செந்தாமரை கிழவி புகழ்வேலா நாடக புனம் காவல் உற்ற சுக மோகனத்தி மென் தோழி சித்திரவள்ளி நாயகிக்கு இதம் பாடி நித்தம் அணி புனைவோனே. ஞான வெப்புகந்து ஆடும் அத்த தையல் நாயகிக்கு நண்பாக அக்கணியும் நாதர் மெச்ச வந்து ஆடு முத்தம் அருள் பெருமாளே.
முருகா. நாடக புனம் காவல் உற்ற சுக மோக நத்தி மென் தோழி சித்திரவள்ளி நாயகிக்கு இதம் பாடி நித்தம் அணி புனைவோனே. ஞான வெப்புகந்து ஆடும் அத்த தையல் நாயகிக்கு நண்பாகர் அக்கணியும் நாதர் மெச்ச வந்தாடு முத்தம் அருள் பெருமாளே. முருகா. ஏடக குலம் சேரும் மைக்குழலொடு ஆடு அழிக்குலம் பாட நல் தெருவில் ஏகி புல்குலம் போல பற்பல சொல் இசைப்பாடி ஏறி இச்சகம் பேசி எத்தி இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏற விட்டிடுவர் செய்யலாமோ முருகா. ஏணி வைத்து வந்து ஏற விட்டிடுவர் செய்யலாமோ முருகா. முருகா. ஏடக குலம் சேரும் மைக்குழலோடு ஆடி அடிக்குலம் பாட நல்தெருவில் ஏகி புல்குலம் போல பற்பல சொல் இசைபாடி ஏறி இச்சகம் பேசி எத்தி இதம் வாரும் முன்பணம் தாரும் இட்டம் என ஏணி வைத்து வந்து ஏற விட்டிடுவர் செயலாமோ முருகா. சேடன் உக்க சண்டாள அரக்கர் குலம் வாழ அட்டகுன்று ஏழு அலைக்கடல்கள் சேர வற்ற நின்று ஆட அயில்கரம் ஈராறு தோள்மேல் சேன் நிலத்தர் பொன் பூவை விட்டு இருடியோர்கள் கட்டியம் பாட எட்டு அரசர் ஜே ஜே ஒத்த செந்தாமரை கிழவி புகழ்வேலன் நாடகப்புறம் காவலுற்ற சுக மோகனத்தி மென்தோழி சித்திரவழி நாயக்கி இதம் பாடி நித்தம் அடிபுனைவோன் ஞான வெற்புகந்த ஆடும் அத்தர் தையல் நாய்க்கு நண்பாகர் அக்கணியும் நாதர் மெச்ச வந்து ஆடு முத்தமருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். புள்ளிருக்கு வேளூர்வாழ் வைத்தீஸ்வரன் அமர் பெருமாள் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். சிங்காரவேலன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர அரோர அரோர. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.